கோவளம் தமிழ்நாடு தர்காக்கள் ஜமாத் சார்பில் சமத்துவ நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் சிறுவர்கள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் ஊராட்சி உள்ள தமிழ்நாடு தர்காக்கள் ஜமாத் சார்பில் சமத்துவ நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தர்காக்கள் சமாஜ் மாநில தலைவர் திலாவர் அலி சாஹிப், மாநில இணைத் தலைவர் சிக்கந்தர் சாய் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா தங்கம் சுந்தர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் இஸ்லாமிய மதங்களை சேர்ந்த சொந்தங்கள், இந்துக்கள், குழந்தைகள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி பங்கேற்றனர். இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வடை, பாயாசத்துடன் கூடிய வாழைப்பழம், ஆரஞ்சு, திராட்சை உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் நோன்பு கஞ்சி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள், கோவளம் கிளை கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
والسلام على سيد المرسلين محمد وآله وصحبه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا. شأن حبيبه تكريما وتعليما.
வழங்கி அனைவரும் பிரார்த்திக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்களுக்கு, இமாம் அவர்களுக்கு நடத்தி கொடுத்த நம்முடைய
போடலான்னு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு முடிவு எடுத்திருந்தோம். நேரங்கள் பொருந்த.
மூன்றாவது ஒரு தளம் இருக்கிறது. அது.